இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் அவர்கள் வசமாக சிக்கியிருக்கிறார், அம்பலப்பட்டு போயிருக்கிறார். குறிப்பாக பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் எப்படி பாஞ்சுக்கிட்டு வந்து ஒரு நீதிபதி, குறிப்பா இந்து மத வெறியோடு பேசிய நீதிபதிக்கு ஆதரவாக வேலை செய்கிறார்கள் அப்படிங்கிறதும் இன்றைக்கு நாடு முழுக்க அம்பலப்பட்டு போயிருக்கிறது. இது தொடர்பாக திரு கபில் சிபல் அவர்கள் அவர் மிக கடுமையான கண்டனங்களை எழுப்பியிருக்கிறார்கள். என்ன நடந்தது? ஒரு துணை குடியரசுத் தலைவர், இந்த நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவர், அவருடைய ஆபீஸ்ல ஒரு 7 மாசமா 50 பேரோட கையெழுத்து கரெக்டா இல்லையான்னு செக் பண்றாங்கன்னா நாடு எவ்வளவு சிறப்பா போயிட்டு இருக்குங்கிற மாதிரியான விமர்சனங்களை எதிர்கட்சிகள், சட்ட வல்லுநர்கள் திரு ஜெக்தீப் தன்கர் அவர்களை நோக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன நடந்தது? மதவெறியோடு பேசிய நீதிபதியை ஏன் காப்பாற்ற துடிக்கிறது பாஜக அரசு என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. டெக்கான் ஹெரால்டுல ஒரு செய்தி ரிப்போர்ட் ஆயிருக்கு, அதை நம்ம பார்ப்போம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தியாகவும் இருக்கிறது. பாஜக இன்றைக்கு எல்லா மட்டத்திலும் அதிகாரிகள்ல தொடங்கி நீதிபதிகள் வரைக்கும் யாராவது இந்துத்துவாவாக பேசினால், இந்தியாவில் இருக்கக்கூடிய இது இந்து ராஷ்டிரா என்று பேசினால் அவங்கள தலைக்கு மேல தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய ஒரு சூழலை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு போனா எப்படி எல்லாம் பாதுகாக்கிறது, காப்பாற்றுகிறதுங்கிறதுக்கு இது மற்றும் ஒரு உதாரணமாக இருக்கிறது. டெக்கான் ஹெரால்டினுடைய செய்தி, Rajya Sabha secretariat confirms 44 MP signature to remove high court judge Yadav, Sibal 9 others yet to verify அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கிறது. நீங்கள் மொத்தமாக சேர்த்தீங்கன்னா 53 பேர். இப்போ இந்தியாவில் நம்ம இன்னைக்கு எவ்வளவோ வளர்ந்துட்டோம், டிஜிட்டல் இந்தியாங்கிறோம், பல விதமான விஷயங்கள். மோடிஜி திடீர்னு பார்த்தா தொழில்நுட்பம் அப்படிங்கிற வகையில் ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பார், எல்லாம் நடக்குது இல்லை. ஒரு 53 பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க. 53 பேர் சாதாரண ஆட்களில் எம்பிக்கள், இந்த நாட்டில் எம்பியாக இருக்கக்கூடிய 53 பேர் ராஜ்யசபாவில். இவங்க போட்ட கையெழுத்து சரியா தப்பான்னு செக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு 7 மாசமா எடுக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இதுதான் இன்றைக்கு ஜெக்தீப் தன்கர் குறித்து வந்திருக்கக்கூடிய செய்தி. ஒன்றும் இல்லை, கடந்த ஆண்டு நவம்பர் கடைசி அல்லது அக்டோபர் முதல் வாரத்தில் சேகர்குமார் யாதவ் அப்படின்னு ஒரு நீதிபதி, அவர் அலகாபாத், உத்தரப்பிரதேசத்தினுடைய அலகாபாத்தில் ஜட்ஜா இருக்கார். அவர் என்ன பண்றாரு, அங்க உத்தரப்பிரதேசத்திலேயே கோர்ட்டு வளாகத்திலேயே என்ன பண்றாங்க, ஒரு மீட்டிங் நடத்துறாங்க. யார் நடத்துறான்னா விஸ்வ இந்து பரிஷத். நீங்க பாருங்க, RSS கிளை அமைப்புக்கு கோர்ட்லேயா கூட்டம் நடத்து நீங்க ஆள் கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம் உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருக்கு. நம்ம அதை மீட்டிங் நடத்தினது அப்புறம் மீட்டிங்ல என்ன பேசப்படுகிறது, யூசிசிக்காக பேசுறோம்னு கூட்டத்தை கூட்டுகிறார்கள். ஒரு சிட்டிங் உயர்நீதிமன்ற நீதிபதி பேசுகிறார். என்ன பேசுறார்? இது வந்து இந்தியா பெரும்பான்மையா யார் இருக்காங்களோ இந்துக்கள், அவங்க விருப்பப்படி தான் இந்த நாடு நடக்கும்னு ஒரு சிட்டிங் நீதிபதி பேசுகிறார். மிகப்பெரிய சர்ச்சையாகிறது. அவருக்கு விளக்கம் கேட்குறாங்க. அவர் உடனடியாக அந்த பதவியில நீடிக்கக்கூடாது. ஒரு நீதிபதி ஒரு மதத்துக்கு ஆதரவாக, அது கூட அப்புறம் இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக எப்படி பேச முடியும் அப்படின்னு இந்தியா முழுக்க இருந்தவருக்கு எதிரான கண்டன குரல்கள் எழுகிறது. இப்ப இந்த நீதிபதியை நம்ம என்ன பார்க்கிறோம், இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக நடந்து கொண்டவர் அவர் நீதிபதியாக ஒரு வினாடி கூட பதவியில் நீடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் பாஜகவும் ஆர்எஸ்எஸும் மோடி அரசும் யோகி அவர்களும் எப்படி பார்ப்பாங்க? அடடா, எவ்வளவு பிரமாதமான நீதிபதி, இவரல்லவோ நீதிபதி, இப்படிப்பட்ட ஆளெல்லாம் ஜட்ஜாவா இருக்கணும், அவரெல்லாம் நம்ம பாஜக எம்பியாக உச்சபட்சமா மேலெல்லாம் இருக்கணும் என்று யோசிக்கக்கூடிய இடத்தில் பாஜக இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் இவர் இதற்கு பிறகு பதவியில் நீடிக்கக்கூடாது, அவருடைய பதவியை பறிக்க வேண்டும் என்று இதற்கு முன்பாக உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர், முன்னாள் சட்ட அமைச்சராக இருந்தவர் திரு கபில் சிபல் அவர்கள் ராஜ்யசபாவில் ஒரு எம்பியாகவும் இருக்கிறார். அவர் இந்த நீதிபதியினுடைய பதவி பறிப்புக்கு என்று ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறார். இம்பீச்மெண்ட் மோஷனை நாடாளுமன்றத்தில் கொண்டு வர்றார். இம்பீச்மெண்ட் மோஷன் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஒரு நீதிபதியை பதவியில் நியமிக்கிற அதிகாரம், அதாவது பரிந்துரையை நீதிபதிகள் கொலிஜியம் தான் செய்யும். அதை வந்து அவர் இவரினுடைய உத்தரவின் பேரில் அப்படின்னு செய்யக்கூடியதை இந்திய அரசு தான் செய்ய முடியும். இந்தியாவினுடைய யூனியன் கவர்மெண்ட்டு தான் லா மினிஸ்ட்ரி இருக்கு இல்லையா, லா அண்ட் ஜஸ்டிஸ், அவங்க சட்டம் மற்றும் நிதித்துறை அமைச்சகம், நிதி அமைச்சகம், சட்டம் மற்றும் நீதி அமைச்சகம், சாரி, அவங்க தான் அப்பாயின்மெண்ட் போட முடியும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நாடாளுமன்றத்துக்கு தான் அவரை பதவியிலிருந்து நீக்கிற அதிகாரம்ங்கிறது இந்திய அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிறது. கபில் சிபல் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதமே கிட்டத்தட்ட 6ஆம் தேதி நினைக்கிறேன், அன்னைக்கே இவர் பதவியில் நீடிக்கக்கூடாதுன்னு ஒரு மோஷனை மூவ் பண்றார். மூவ் பண்ணணும்னா நாடாளுமன்றம்னா ராஜ்யசபால குறைஞ்சது 50 பேர் கையெழுத்து போடணும். ஸோ 50 எம்பிக்கள், 53 எம்பிக்களிடம் அவர் கையெழுத்து வாங்குகிறார், எதிர்கட்சி எம்பிக்கள். லோக்சபானா குறைஞ்சது 100 பேராச்சும் கையெழுத்து போடணும். இது இப்போதைக்கு லோக்சபால வரல. கபில் சிபல் அவர்கள் இதை கொடுத்து எவ்வளவு மாசம் ஆகுது? டிசம்பர் மாதம் கொடுக்குறாரு. அப்போ வாங்கியிருந்தாலும் கூட அது இதோட சேர்த்து எவ்வளோ தூரம் வருது அப்படின்னா, நம்ம இப்போ பார்த்துட்டோம், ஜூன் மாதமும் முடிஞ்சு போச்சு, 6 மாதங்கள் முடிவடைந்து அங்கே ஒன்று 7 மாசமாக அவர் கொடுத்ததை எடுக்கலாமா வேண்டாமான்னு எங்கே தெரியுமா இருக்கு? நம்முடைய துணை குடியரசுத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் அவர்களிடம் நிற்கிறது. ஏனென்றால் அவர் தான் சபாநாயகர், ராஜ்யசபாவுக்கான சபாநாயகராக the vice president of India அவர் தான் இருக்கணும். ஜெக்தீப் தன்கர் அவர்கள் அதை வாங்கி நம்ம கவர்னர் RN Ravi இருக்கார் இல்லையா, இவருக்கும் அவருக்கும் நல்ல உறவு, தோஸ்து மாதிரி, அவங்க நண்பர்கள் மாதிரி நீ எடுத்துக்கலாம், ஒரே ஒரே இதில் சிங்கில் இருப்பாங்க. ஏன்னா இவருக்கு கவர்னர் தீர்ப்பு உச்சநீதிமன்றம் ஓங்கி அடிச்சதும் சப்போர்ட்டுக்கு வந்த ஒரே ஆள் இந்தியாவிலேயே அவர் மட்டும்தான், நம்முடைய மாண்புமிகு துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்கள் தான். கவர்னர் எப்படி தமிழ்நாடு அரசு ஏதாவது சட்டம் இயற்றி அனுப்புனா வாங்கி போட்டுட்டு அவர் பாட்டுக்கு ஜவனேன்னு உட்காந்துக்கிட்டு பில்லா நான் எதுக்கு பார்க்கணும், எவ்வளோ நாளைக்குள்ள கையெழுத்து போடணும்லாம் ஒன்றும் கான்ஸ்டியூஷன்ல இல்லையே, உடனே எல்லாம் எடுக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லையே அப்படிங்கிற மாதிரி அவர் அமைதியாக உட்காந்துக்கிட்டு போய் வள்ளலார் குறித்து ஏதாவது பேச வேண்டியது, சனாதனம் குறித்து பேச வேண்டியது, யோகா செய்ய வேண்டியது, இதெல்லாம் பண்றாரு இல்லையா. இந்த மாதிரி ராஜ்யசபாவினுடைய செக்ரட்டரியேட்டில் ஒரு நீதிபதி மதவரியாக பேசியிருக்கிறார், பதவியில் ஒரு வினாடி கூட நீடிக்கக்கூடாது, எனவே அவருக்கான இம்பீச்மெண்ட்டை கொண்டு வந்து இம்பீச்மெண்ட்டை கொண்டு வந்தால் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ப்ரொசீஜர் நம்ம பின்னாடி சொல்லலாம். கொண்டு வந்து அவர் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும்னு போட்டால் வாங்கி 6.75 மாசமா 7 மாசமா போட்டுட்டு தன்கர் அவர்கள் கோர்ட்டை திட்டிட்டு இருக்காருங்கிறது தான் இப்போ ஹைலைட்டாக இருக்கு. நீதித்துறையில் இருக்க ஒரு நீதிபதி தானே தப்பா பேசியிருக்காரு, நீங்க உடனடியாக அவர் மேல நடவடிக்கை எடுக்கலாமே, அவர் பதவியை பறிக்கலாமே, அது வேண்டாம். ஏன் அவர் இந்துத்துவாக்கு ஆதரவாக பேசியிருக்கிறார், அவரை எப்படி கை வைக்கிறது அப்படின்றது தான் இன்னைக்கு பாஜக அம்பலப்பட்டு நிற்கக்கூடிய இடமாக மாறி இருக்கிறது. இதுல ஹைலைட் என்ன தெரியுமா? போன பிப்ரவரி மாதம் ஜெக்தீப் தன்கர் அவர்கள் சார்பாக ராஜ்யசபா செக்ரட்டரியேட், அங்க இருக்கக்கூடிய ராஜ்யசபாவினுடைய செக்ரட்டரியேட்னா அங்க இருக்கக்கூடிய செயலாளர், நம்முடைய இங்கே சபாநாயகருக்கு எப்படி செயலாளர் இருக்காங்களோ அங்கே அதே போல் லோக்சபா சபாநாயகருக்கு லோக்சபா செக்ரட்டரியேட் இருக்கும், ராஜ்யசபாவுக்கு ராஜ்யசபா செக்ரட்டரியேட் இருக்கும். அந்த செக்ரட்டரியேட்ல இருந்து அப்போதைய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்களுக்கு ஒரு கடிதம் போகிறது. என்ன சொல்றாங்க, இந்த மதவெறியோட பேசினார் இல்லையா ஜட்ஜு, அவர் இஸ்லாமிய பிள்ளைகள் வளர்ப்பு குறித்தெல்லாம் மிக மோசமாக அருவருக்கத்தக்க வகையில் இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக வெறுப்பை தரக்கூடிய வகையெல்லாம் அவர் பேசியிருக்கிறாரு. அதே ஜட்ஜி வேற ஒரு சமயத்தில் என்ன சொன்னார், பசுமாட்டை இந்தியாவின் புனித விலங்காக பார்லிமெண்ட்ல அறிவிச்சு சட்டம் இயற்றணும், பசுமாட்டினுடைய அந்த பஞ்சகவ்யம் இருக்கு இல்லையா, பால், தயிர், நெய், கொஞ்சம் கோமியம், அதில் இன்னும் கொஞ்சம் சாணம்னு நினைக்கிறேன், இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி செய்யக்கூடிய பஞ்சகவ்யம் எவ்வளவு அருமருந்து தெரியுமானலாம் தீர்ப்பிலேயே குறிப்பிட்ட மாமனிதர் தான் ஜஸ்டிஸ் சேகர் யாதவ் அவர்கள். ஸோ அப்போ அவர் அப்படிப்பட்ட அறிவார்ந்த ஒரு மனிதருங்கிறதுனால அவரின் மீது எப்படி நடவடிக்கை எடுக்கிறதுன்னு அவங்க அதை ஹோல்டு பண்ணுறாங்க. இப்படிப்பட்டவருக்கு எதிராக நடந்ததை நிறுத்தி வச்சுட்டு இன்னொரு பக்கம் நீதித்துறையே திட்டுறீங்கன்னா உங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறதுங்கிறது தான். இப்போ கபில் சிபல் 55 எம்பிக்கள் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க ஜஸ்டிஸ் யாதவுக்கு. அதில் என்னன்னா 2 பேருடைய பெயர் வந்து ஒருவருடைய பெயர் 2 முறை வருகிறது. அதனால் அதை ரிமூவ் பண்ணிட்டாலும் கூட அவர் எப்படி 2 முறை வந்திருக்கும், ஃபோர்ஜரியாக நாங்கள் செக் பண்ணுறோம் அப்படின்னு குறிப்பிட்டுட்டாங்க. இதில் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 55 கையெழுத்தில் 2 பேருடைய கையெழுத்து 2 முறை இருக்கிறது. அப்போ அவங்க வந்து ஃபோர்ஜரி பண்ணிட்டாங்களா இல்லை வேற யாராச்சும் இவங்க கையெழுத்து போட்டாங்களா நாங்கள் விசாரிக்கிறோம், எதுக்கு இதுக்கு எவ்வளோ நாள் ஆகுது பாருங்க. இது ஒரு பக்கம். இதுக்கு நடுவில் தான் அவர் கடிதம் எழுதுகிறார் சிஜே சஞ்சீவ் கண்ணா அவர்களுக்கு, நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் அவரை விசாரிக்காதீங்கன்னு. இதுவே இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி நீதித்துறையினுடைய செயல்பாடுகளுக்கு எதிரானதாக போகிறங்கிறது ஒரு பக்கம். ஆக நீதித்துறையும் நீங்கள் விசாரிக்காதீங்கன்ட்டீங்க. அப்போ நீங்கள் விசாரிச்சு ஒரு தீர்ப்பை முடிவுக்கு வாங்கினா அதையும் செய்ய மாட்டோம்னு உட்காந்துருக்கிறீங்க. ஏனென்றால் அவர் பேசியது RSS தூக்கி பிடிக்கக்கூடிய கருத்தாக இருக்கிறது. அடுத்த ஜனவரியில் இவர் ரிட்டையர் ஆகிறார் ஜஸ்டிஸ் சேகர் குமார் யாதவ். அது வரைக்கும் அவரை அப்படியே காப்பாற்றணும்னு பாஜக பார்க்கிறதோ என்கிற சந்தேகம் தான் நமக்கு எழுகிறது. கடந்த காலத்தில் பாஜகவுக்கு இந்த பாஜக ரசிக்கக்கூடிய வகையில் தீர்ப்புகளை கொடுத்து மம்தா பானர்ஜி அவர்களை மிக மோசமாக மம்தா பானர்ஜி அரசை ஊழல் அப்படியே புழுத்து நிலையிறாங்கிற ரேஞ்சுக்கு ஒரு நீதிபதி கொல்கத்தால தொடர்ந்து பல வழக்குகளில் சர்ச்சைக்குரிய வகையில் தீர்ப்புகளை கொடுத்தார், கடுமையாக விமர்சித்தார். அவர் இன்றைக்கு பாஜக எம்பியாக வெற்றி பெற்று லோக்சபாவுக்கு போயிருக்கிறாருங்கிறத தான் நம்ம செய்தியாக பார்க்கிறோம்.
ஜஸ்டிஸ் அபிஜித் கங்கோபாத்யா, அபிஜித் கங்குலி அல்லது அபிஜித் கங்கோபாத்யான்னு சொல்லக்கூடியவர், அவர் சமீபத்தில் உடல்நலம் இல்லாமல் இருந்தார். அவர் அபிஜித் கங்குலி அவர்கள் பேசினது இருக்கு இல்லையா, நீதிபதியாக இருக்கும்பொழுது அவ்வளோ கடுமையான இதை பேசிட்டு ரிட்டையர் ஆவதற்கு சில வாரங்களுக்கு முன்பாக ராஜினாமா பண்ணிட்டு போய் பிஜேபியில் சேர்ந்தார். I think Amit Shah அவர்களை தான் செஞ்சு சேர்ந்தார். சேர்ந்துட்டு இமீடியட்டாக எம்பி சீட்டில் நின்று ஜெயிச்சிட்டார். அன்றைக்கி அவர் எம்பி. இப்போ எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. இவங்க உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சிறப்பு சட்டத்தை கொண்டு வரலாமா, முன்னாள் நீதிபதியாகிய எம்பி இவர் தலைமையில் நாங்கள் குழு போடுகிறோம்னு அவர்கிட்ட லீகல் ஒப்பீனியன் கேட்குறேன்னு ஏதாவது ஒன்றுல போட்டு இவங்களுக்கு தேவையானதெல்லாம் அவர்கிட்ட ஒரு பரிந்துரை மாதிரி வாங்குறது என்கிற வேலையும் அவர்கள் செய்ய தொடங்கி இருக்கிறார்கள்ங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்படியான சூழல்ல தான் கபில் சிபல் அவர்கள் கொண்டு வந்ததை இவர்கள் ஏன் 7 மாதம் வச்சிருக்கிறாங்க. 55 எம்பிங்க இதை போன டிசம்பர்ல கொண்டு வராங்க. அந்த காலகட்டத்திலேயே உங்களுக்கு அவை நடக்கிறது. ஆச்சா, அதுக்கு பிறகு பட்ஜெட் செஷன் பிப்ரவரியில் ஆப்வியஸாக கொடுச்சு, ஜனவரிலேயோ பிப்ரவரிலேயோ கூடுது. பட்ஜெட் செஷன் அவ்வளோ நாள் விவாதம் நடக்கிறது. இப்போ இந்த நாட்களுக்குள் எல்லாரும் கையெழுத்து போட்டு கொடுத்த அன்னைக்கு 55 எம்பிசியும் தனித்தனியாக சந்திச்சு கேட்க ஒரு வாரம் 10 நாள் கூட ஆகட்டுமேங்க, எப்படி நீங்கள் 7 மாதமாக கையில் வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது. நாங்கள் இன்னும் 9 பேரை சந்திக்க வேண்டும் என்று இப்போது கேட்ட கேள்விக்கு ராஜ்யசபாவினுடைய செக்ரட்டரியேட் சொல்லியிருப்பதை பார்த்தால், மதவெறியோடு பேசியவரின் மீது ஏன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக இவர்கள் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் குறிப்பிடுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேற சிலரும் சொன்னாங்க, நாங்கள் அதை ஒரு வாட்டி படித்து பார்க்காம கையெழுத்து போட்டோம் அப்படின்லாம் சிலர் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பல விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து ராஜ்யசபா செக்ரட்டரியேட்டுக்கு மெயிலாக போட்டு கேட்டிருக்கிறாங்க. அந்த மெயிலில் தான் இவ்வளவு பதிலும் வந்திருக்கிறது. இன்னும் யார் யார் இதெல்லாம் செக் பண்ண வேண்டியிருக்குன்னா, ஆம் ஆத்மியினுடைய ராகவ் சத்தா, அதே போல் சஞ்சீவ் அரோரா, திரிணாமுல் கட்சியினுடைய சுஷ்மிதா தேவ், கேரளாவினுடைய காங்கிரஸ் எம்பி ஜோஸ் மணி, அதே போல் அஜித்குமார் புயான், ஜிசி சந்திரசேகர், ஃபயாஸ் அகமது ஆகியோருடைய கையெழுத்துக்களை பரிந்துரை செஞ்சு கரெக்டான செக் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு ராஜ்யசபா சொல்லியிருக்கிறது. இவங்க என்ன சொல்றாங்க, கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் இப்போ என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியமாக வர வேண்டியது, இதுல சில கையெழுத்துக்கள் சிக்கலா இருக்குன்னு இவங்க சொன்னாங்க இல்லையா, அதை வச்சு ஃபோர்ஜரி பண்ணி இவரை வந்து ரிமூவ் பண்ண திட்டு சதி நடக்கிறது, எனவே இதை எடுக்க முடியாது என ஜெக்தீப் தன்கர் அவர்கள் சொல்லுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற சில செய்திகளும் பேசப்படுகிறது. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் அது எப்படி அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழுப்பாம, அந்த ரெண்டு ஒருவேளை ரிப்பிட்டேஷன் ஆகியிருந்திருக்கலாம், ஒரே இதில் 2 முறை அவர்கிட்ட வாங்கினது தெரியாமல் யாராவது ஒருத்தர் தான் கலெக்ட் பண்ணியிருப்பாங்க. கபில் சிபிலே போய் எல்லாத்தையும் வாங்கியிருக்க மாட்டார். ஒருவேளை அது கிளரிக்கல் எரராக கூட இருக்கலாம்னா அப்போ ஃப்ரெஷ்ஷாக போடுங்க என்று நகர்த்தி விடுவார்கள். ஃப்ரெஷ்ஷாக போட்டால் இன்னொரு 7 மாதம் வந்து ஜட்ஜி ரிட்டையர் ஆகி போயிடுவார். அதுக்கு பிறகு அவருக்கு ஏதாவது முக்கிய பொறுப்பை கொடுத்து, இல்லை 2027 உத்தரப்பிரதேசத்தில் எலெக்ஷன் வருது, நம்முடைய யோகி இருக்கார் இல்லையா, ஒரு சீஃப் மினிஸ்டர் போஸ்ட்டுக்கு அங்கே உத்தரப்பிரதேச முதலமைச்சர் இதுக்கு தேர்தல் வருது. இவரை கேண்டிடேட்டாகவே கூட பாஜக இறக்கினால் நாம் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இறக்கி அங்கே மாநில சட்டத்துறை அமைச்சராக கூட அவர் ஆக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களை பலரும் வைக்கிறாங்க. இப்போ இவருக்கு, அதாவது நீங்கள் இந்த பண விவகாரத்தில் சிக்கினவரையாச்சும் டிரான்ஸ்ஃபர் போட்டாங்க, டிரான்ஸ்ஃபர் போட்டு அவருக்கு எந்த கேஸும் கொடுக்காதீங்கன்ட்டாங்க, அது தனியாக நிற்கிது. இவர் ரெகுலராக வழக்கை விசாரிச்சிருக்கிட்டு இருக்காரு. ஒரு இஸ்லாமியர்கள் குறித்து, இஸ்லாமிய சமூகம் குறித்து, இஸ்லாமியர்கள் பிள்ளை வளர்ப்பு குறித்து இவ்வளவு கொச்சையாக பேசிய ஒருவர், அவரிடம் ஏதாவது வழக்குகள் போகிறது, அதில் பாதிக்கப்பட்டவரே இஸ்லாமியராக இருக்கிற பட்சத்தில் அவர் எப்படி சமநிலையோடு பேலன்ஸ்டாக அந்த வழக்கை விசாரித்து தீர்ப்பு கொடுப்பார் என்கிற கேள்வியை நாம் இந்தியாவினுடைய நீதித்துறை பார்த்து இப்போதைக்கு கேட்க வேண்டி இருக்கிறது. நீதித்துறையை அந்த பக்கம் அவங்க லேட் பண்றாங்க அப்படின்னா, அதாவது நிறுத்திய விசாரணையை நீங்கள் தொடர வேண்டும். நம்முடைய குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் அவர்கள் சொன்னதற்காக நீங்க ஹோல்டு பண்ணி வச்சிருக்கிறீங்களா, இல்லைன்னா இந்த பணம் எரிந்த யஷ்வந்த் வர்மா கேஸ் மாதிரி விசாரணை குழு 3 நீதிபதிகளோ அல்லது 5 நீதிபதிகளோ போட்டு ஒரு குழு அமைக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரியான பார்வை நீதித்துறையை நோக்கி எழுகிறது. இது ஒரு பக்கம். வழக்கமாக நம்மளுடைய இம்பீச்மெண்ட் மோஷன், ஒருவருடைய நீதிபதியினுடைய பதவி பறிப்பு தீர்மானம் உள்ள வருது அப்படின்னா தீர்மானம் முதல்ல பெறப்படும், பெற்றுட்டு அது விவாதத்துக்கு எடுக்கப்படும். விவாதத்துக்கு எடுத்த பிறகு judges enquiry commission act அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ஜட்ஜஸ்க்கான என்கொயரி ஆக்டின் படி 3 பேரை கொண்ட ஒரு குழு அமைக்கப்படும். மிக பெரும்பாலும் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீக்கர் சார்பில் ஒரு ஜூரிஸ்ட்டை நாமினேட் பண்ணுவாங்க, சீஃப் ஜஸ்டிஸ் இருப்பாங்க, ஏதாவது ஒரு ஹைகோர்ட்டினுடைய சீஃப் ஜஸ்டிஸ், அதாவது நான் முதல் இது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, ஏதாவது ஒரு உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, ஒரு எமினன்ட் ஜூரிஸ்ட்டை சட்டத்துறையிலேயே நீண்ட ஆழங்காற்பட்ட ஒருவரை சபாநாயகர் நாமினேட் செய்வார். இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு விசாரணையை நடத்துவார்கள். இதை வந்து பார்லிமெண்ட் ஃபார்ம் பண்ணும். ஃபார்ம் பண்ண பிறகு அவர்கள் நேரடியாக போய் அந்த விசாரணையை மேற்கொண்டு விசாரணை அறிக்கையை சமர்ப்பிப்பார்கள். சமர்ப்பித்த பிறகு விசாரணை அறிக்கை விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும். நாடாளுமன்றத்தில் விவாதம் நடக்கும். அந்த விவாதத்தில் எல்லாமும் பேசப்படும். பேசி முடித்த பிறகு பதவி பறிப்பு தீர்மானத்தின் மீது வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு அதில் அவங்களுக்கு ஸ்பெஷல் மெஜாரிட்டி 2/3 ஓட்ஸ் இருந்தால் தான் பதவி பறிப்பு என்பது சாத்தியப்படும் என்பது தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. ராஜ்யசபாவில் 2/3 வேணும், அதே போல் லோக்சபாக்கும் 2/3 அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறது. இதில் பதவி பறிப்பு நடக்குது இல்லைங்கிறத தாண்டி அது எப்படி போகுங்கிறது விவாதத்துக்கு வந்தால் தான். இவங்க முதல்ல தீர்மானத்தை எடுத்தால் தானே இத்தனை ஸ்டெப்புங்கிற இடத்துக்கு தான் வந்து இது நிற்கிறது. ஜெக்தீப் தன்கர் அவர்கள் என்ன செய்ய போகிறார், இது அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி போக போகிறது, ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு இந்துத்துவாக்கு ஆதரவாக எந்த நிலையில் இருக்கிறவர்கள் பேசினாலும் பேசுகிறவர்களை காப்பாற்றக்கூடிய இடத்திற்கு தான் பாஜக வந்து சேர்ந்திருக்கிறது என்பதுதான் ஒரு மிக முக்கியமான யதார்த்தமாக மாறி இருக்கிறது. என்னுடைய அப்டேட்ஸ் குறித்து நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பேசுவோம். இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு.